ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம தேங்காய் துவையல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது சாதத்துக்கு, வெண்பொங்கலுக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். இதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸியான ரெசிபி, கம்ஃபர்ட்டான ஃபுட்டு. உளுந்தம்பருப்பு, உப்பு, புளி, காஞ்ச மிளகா, அதுக்கப்புறம் தேங்காய். என்கிட்ட வந்து தேங்காய் இல்லை, ஸோ நான் டெசிகேட்டட் தேங்காய் தான் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு என்ன பண்ணணுன்னா, கடாய் வச்சுட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு ஃபஸ்ட்டு காஞ்ச மிளகாயை நல்லா வறுத்து, காந்தாமல் வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. சரிங்களா? திரும்ப அதே கடாயில் எண்ணெய்லாம் ஊற்றாதீங்க, இருக்கிற எண்ணெயே போதும். நம்ம உளுந்தம் பருப்பு தனியாக எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா? உளுந்தம் பருப்பு நான் ஒரு எனக்கு மட்டும்தான், இன்றைக்கி வீட்டில் யாரும் இல்லைன்றதுனால நான் மட்டும்தான் இருக்கேன்றதுனால எனக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் ரெண்டரை ஸ்பூன் எடுத்திருக்கேன். அதை நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. அதுலேருந்து ஒரு வாசனை வரும். அந்த வாசனையே தெரியும் நம்ம வந்து நம்மளுக்கு வந்து உளுந்தம் பருப்பு வந்து நல்லா வறுத்துருச்சு, வறுப்பட்டுருச்சு அப்படின்ட்டு. அதையும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. சரிங்களா? அதையும் தனியாக எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் நேரம் ஆற விடுங்க. ஆற விட்டதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. மிக்சி ஜாரை எடுத்து அதில் வந்து ஃபஸ்ட்டு காஞ்ச மிளகாய் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் உப்பு, அதுக்கப்புறம் புளி, மூணுத்தையும் போட்டு ஒரு சுற்று சுற்றிக்கோங்க. ஓகேங்களா? ஒரு அரை அரைச்சிட்டு திரும்ப அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா, உளுத்தம் பருப்பு போட்டுக்கோங்க. நம்ம வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த உளுத்தம் பருப்பு போட்டு அதுக்கப்புறம் அதையும் ஒரு அரை அரைச்சிக்கோங்க. உளுத்தம் பருப்பை போட்டு ஒரு அரை அரைச்சிக்கிட்டிங்கன்னா நல்லா வந்து பொடி மாதிரி வந்துடும். சரிங்களா? ஸோ இதில் என்ன பண்ணணுன்னா, தேங்காய் தேங்காயையும் போட்டு கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கோங்க. பெருங்காயம் நல்லா வாசனையாக இருக்கும். பெருங்காயம் போட்டுட்டு கொஞ்சம் நல்லா தண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கு தேவையான அளவு தண்ணி விட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. சரிங்களா? அரைச்சிட்டு அதை சாப்பாட்டுக்கு போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க.